வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காசு கொடுத்தா போதுங்கிறீங்க. ஸோ சொந்த ஃபேக்ட்ரியில வந்து நம்ம வந்து வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்னென்ன ப்ராசஸ் எனக்கு வந்து ஓனா ஷோ பண்றீங்களா?
ஆனால் இது ஒன்றும் இல்லைனா இதுக்கு நம்ம ரா மெட்டீரியலாக பஞ்சு வருது. அந்த பஞ்சை வந்து எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணி சுத்தமான இலவ மஞ்சா மாற்றி பேக் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம மெத்த போடுறோங்கிறத இங்கேருந்து காட்ட போகிறோம்.
ஓகே ஓகே
ஒன்றும் இல்லைங்கண்ணா, இதுதான் ரா மெட்டீரியல். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சு இலவ மஞ்சு பியூர் இலவ மஞ்சா இந்த மாதிரி தான் வந்துடும்.
ஓகே ஓகே.
இதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணி எடுத்து அந்த பக்கம் அதுக்கப்புறம் மெத்த போடுறதா நம்ம யூஸ் பண்ணுறோம்.
அண்ணா இது என்ன பெட்டுங்கண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்னா இது ரெண்டரை அடி அகலம், ஆறு அடி நீளம் வரும்.
ஓகே
ஓகேங்களா? இதுக்கு மூணு கிலோ வெயிட் வரும். இதுவும் full and full cotton material தான். மேலே போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் துணி, உள்ள முழுக்க முழுக்க இலவ மஞ்சள் தான் போட்டிருக்கோம். இது எப்படி வேணாலும் சுருட்டி வச்சுக்கலாம்.
okay
நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம், ஒரு கெஸ்ட் வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்படி உங்களுக்கு இடம் ஸ்பேஸ் வேணும்னா இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். வெறும் ஐநூறுரூவா அட்வான்ஸ், பேலன்ஸ் ஃபுல்லாக பெட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்தா போதும்.
Cash on delivery option வந்து இருக்குது.
கேஷ் ஆன் டெலிவரி தான்.
இதோட ரேட் என்ன வருது?
ஆயிரத்தி எட்நூறுவாண்ணா.
ஓகே, நான் இப்போ காலேஜ் ஹாஸ்டல்லாம் இருக்குன்னா அவங்க வந்து அட்ரஸ் அனுப்பிட்டா மட்டும் போதும் நீங்கள்.
அட்ரஸ் அனுப்பிட்டா போதும், காலேஜுக்கே கொடுத்துடலாம்.
ஓகே, நான் காலேஜ்லாம் வந்து பண்ணால் ஒரு நாலு வருஷம் படிப்பாங்க, லைஃப் நல்லா வரும்ல?
கண்டிப்பாக வருங்கண்ணா. மூணு டு நாலு வருஷம் கண்டிப்பாக வரும்.
ஓகே, இதில் கலர் கஸ்டமைசேஷன் கூட இருக்குங்க. என்ன கலர் என்ன கலர் கேட்டாலும் பண்ணி தருவாங்க.
கலர் இருக்குங்கண்ணா, பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே, நான் நெக்ஸ்ட் இது என்ன சைஸுங்கண்ணா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டுங்கண்ணா.
Okay
இது மூணுக்கு ஆறு பெட்டு, இது ஆறு இன்ச்சு கனம்.
okay
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ ஃப்ரீ வந்துடும். Bed cover pillow cover free வந்துடும்.
okay ஓகே
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா full and full bed cover நான் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி பெட் கவர் வந்துடும், பில்லோ கவர் வந்துடும், பில்லோக்கு ஃபுல்லாக கவர் ஆகிக்கும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இது ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு தான் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் நாலாயிரத்தி எட்நூறுவா தான்.
வெறும் நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு தான் டெலிவரி கொடுத்துருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி தான்.
பாருங்க, ஸ்டிச்சிங்கெல்லாம் லைவாக வந்து போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் இப்போ நான் ஸ்டிச்சிங் குவாலிட்டியில் எப்படி இருக்குங்க?
ஆனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடாக போடுறதுனால எதுவுமே ஆகாது. அதுக்காக தான் நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டியே கொடுக்குறோம். அஞ்சு வருஷம் இந்த பெட்டு என்ன ஆனாலும் புது பெட்டே நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா, இது வந்து மேலே இருக்கிறதெல்லாம் காட்டன் தானுங்கண்ணா?
மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் துணி தான். இதுக்கு பதினஞ்சு கலர் இருக்குது, ஆப்ஷன் இருக்குது. பிடிச்ச கலர் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, இது வந்து இந்த மாதிரி மடக்க முடியாதாங்கண்ணா? இந்த மாதிரி.
இது மடக்க முடியாது, கண்டிப்பாக மடக்க முடியாது.
ஓகே, இதோட ரேட் மட்டும் மறுபடியும் சொல்லுங்கண்ணா.
ஆரஞ்சு கணக்குனால மடக்க முடியாதுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி எட்நூறுவா தான் ஆல் ஓவர் தமிழ்நாடு. வெறும் ஐநூறுரூவா அட்வான்ஸ், பேலன்ஸ் நாலாயிரத்தி முந்நூறுவா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிரித்து பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் கொடுத்தா போதும். சுத்தமான இலவ மஞ்சா இருந்தால் மட்டும் கொடுங்க போதும். ஆனால் இது டபுள் காட்டு ஆறுக்கு நாலு பெட்டு, இதுவும் ஆரஞ்சு கணம் தான். இதுக்கு ரெண்டு pillow, bed cover, pillow cover ஃப்ரீயாட all over Tamil Nadu வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம்.
வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தான். ஐநூறுரூவா அட்வான்ஸ், பேலன்ஸ் ஆறாயிரம். பெட் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக சுத்தமான இலவ மஞ்சான்னு பார்த்துட்டு கொடுத்தா போதும்.
ஓகே, ஏன்னா இப்போ வந்து வீடியோல வந்து ஒரு ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
கஸ்டமர் கால் பண்ணதுக்கப்புறம் இல்லைங்க ரேட் மாறிச்சு அப்படியே சொல்ல மாட்டீங்களா?
ஆனால் கண்டிப்பாக நம்ம Payasam சேனல்லேருந்து கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுப்பேன்.
கண்டிப்பாக வந்து கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேண்ணா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வாங்கிக்கலாம், ஆல் ஓவர் தமிழ் ஃப்ரீ ஷிப்பிங் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா இப்போ வந்து ஆர்டர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துப்பீங்க?
ஆனால் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹை மெசேஜ் போட்டு என்ன சைஸ் பெட் வேணுன்ட்டு ஒரு சைஸ் சொன்னாங்கன்னா அந்த சைஸுக்கு உண்டான மாடல் அனுப்பிட்டு இருக்கிற அவைலபிள் கலரை அனுப்பி கொடுப்போம்.
ம் ம்
இப்போ பெட்டு இப்போ ஆர்டர் கொடுக்குறாங்களா, இன்னைக்கு கொடுக்குறாங்கன்னா க ஒரு நாலு டு அஞ்சாவது நாளில் அவங்க வீட்டுக்கே தமிழ் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி அவங்க வீட்டுக்கே டோர் டெலிவரி ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகேண்ணா. ஏன்னா இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா வெயிலுக்குனாலும்.
கண்டிப்பாக உங்களுக்கு இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்ங்கிறனால போடுறது மேலே போட்டிருக்கிறது காட்டன் துணி தான், நம்ம கவர் போடுறதும் காட்டன் தான்.
ம்
அதனால நமக்கு எந்த கெடுதலும் கிடையாது.
ஓகே
அதனால எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் இது நல்லா இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் அஞ்சுக்கு ஆறே காலு, இதுவும் ஆரஞ்சு கணம் தான்.
ஓகே
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தர முடியாது. நான் எல்லாரும் ரெண்டு பில்லோ தான் கொடுப்பாங்க, நான் மூணு பில்லோ கொடுக்குறேன்.
ஓகே
ஃபுல் கவர் பெட் cover ஃப்ரீயாக கொடுத்து, பில்லோ கவர் மூணுக்கும் பில்லோ கவர் ஃப்ரீயாக கொடுத்து ஃப்ரீ டெலிவரியோட ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ஒன்பது அறுநூறுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே. வெறும் ஒம்பது அறுநூறு தான்.
அஞ்சு வருஷம் வாரண்டி. உங்களுக்கு ஆறு இன்ச்சு கனம் பெட்டை மடக்க கூட முடியாது.
வெறும் ஒன்பதாயிரத்தி அறநூறுவாய்க்கு all over Tamil Nadu free delivery.
அண்ணா இது என்ன சைஸுங்கண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா கிங் சைஸ், ஆறு காரைகள் கிங் சைஸ். இதுவும் ஆரஞ்சு கணம் தான்.
ஓகே
இதுக்கு நாலு pillow, bed cover, pillow cover free. நாலுக்கு நாலு தலானிக்கு பில்லோ கவரு, பெட்டுக்கு பெட் கவர், ஃபுல் கவர் ஃப்ரீயோட ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் பதினொன்று ஐநூறு தான் தரோம்.
ஓகே
பாருங்க எவ்வளோ கணம் இருக்குது, ஆரஞ்சு கணம் உங்களால் மடக்க கூட முடியாது. ஆரஞ்சு கணம் பெட்டு, இதுக்கும் ஐநூறுரூவா தான் அட்வான்ஸ். பேலன்ஸ் பணம் பெட்டு உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓகே. ஏன்னா இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் எப்படிங்கண்ணா? ஏதாவது
ஆனால் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தாங்கண்ணா. இதுக்கு ஒன்றும் இல்லைண்ணா, ஏதோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம வீடு சுத்தம் பண்ணுறோம், பண்டிகை காலத்தில் எடுத்து வெயிலில் போட்டால் போதும். ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிலில் போட்டால் போதும், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. இன்னொன்று நீங்கள் வந்து அந்த ஃபேப்ரிக் கலரெல்லாம் வந்து பண்ணால் என்ன கேட்டாலும் வாட்ஸ்அப்பில்.
எந்த கலர் கேட்டாலும் நம்ம பண்ணி தரோம். பதினஞ்சு கலர் கொடுப்போம், மினிமம் பதினஞ்சு கலர் கஸ்டமர் கொடுப்போம். இது பண்ணிக்கலாம்.
ஓகே
கவர் வேணா உங்களுக்கு வாஷபிள் கவர், இது full and full cotton cover ஃப்ரீயாக வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கும் கலர் சுத்தமாக போகாது, full and full cotton cover தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. இதுக்கு வந்து நாலு பில்லோ உங்களுக்கு வந்து தராங்க இப்போ.
நாலு பில்லோ, நாலு pillow cover, bed bed cover, all over Tamil Nadu free டெலிவரியோட வெறும் பதினொன்று ஐநூறு தான் தரோம். யாருமே கொடுக்க முடியாது.
ஏன்னா இப்போ ஹாஸ்டல் பெட்லேருந்து கிங் சைஸ் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பெரிய பெட்டை கூட கஸ்டமைஸ் வந்து கேட்பாங்க.
ஆமாங்கண்ணா.
அது மாதிரி வந்து பண்ணி தரீங்க தானே?
ஆனால் உங்களுக்கு என்ன சைஸ் கஸ்டமைஸ், ஏழுக்கு ஏழு, எட்டுக்கு எட்டு, உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். All over Tamil Nadu free delivery பண்ணிக்கலாம்.
okay
கஸ்டமைஸ் சைஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
நம்மகிட்ட ஆல்ரெடி ரெடி ஸ்டாக்ல எப்பவுமே இருபது பெட்டு முப்பது பெட்டு வச்சுட்டே இருப்போம். பாருங்கன்னா உங்களுக்கு நாங்கள் இந்த கலர்லேயே அனுப்புவோம்.
ஓகே.
உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச கலரில் நம்ம ஒரு பதினஞ்சு கலர் அனுப்பலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் எந்த கலர் வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்ண்ணா.
இப்போ ரெடியாக இருக்கிறதெல்லாம் இப்போ ஆர்டர் பண்ணாங்கன்னா இப்போயே அடி அனுப்பிவிட்ருவீங்க
ரெடி ஸ்டாக்லாம் கேட்டாங்கன்னா மூணு நாளில் என்னால் கொடுக்க முடியும். இதே ஆர்டர் பண்ணி எனக்கு கஸ்டமைஸாக கலர் வேணும் அப்படின்னா அஞ்சு நாளில் நான் டெலிவரி கொடுத்துருவேண்ணா.
கை போயிடும். ஓகேண்ணா. ஆனால் இப்போ பார்த்துட்டு கடைக்காரங்க கூட நிறைய வந்து கேட்பாங்க ஹோல்சேலாக. இப்போ ஹோல்சேல் நீங்கள் பண்ணிங்க தானே?
ஆனால் ஆல்ரெடி நம்ம ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அதுக்கு சேலம், தருமபுரி இந்த ஏரியாவில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கடைக்கு நம்ம ஆல் ஆல்ரெடி ஹோல்சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம் நான் ரெகுலராக.
இப்போ ஹோல்சேலுங்கிறப்ப இப்போ சொன்ன ரேட்டு தானே, ரேட் மாறுங்களா?
ஆனால் அது ஹோல்சேலுக்குள்ள ஒரு பல்க் குவான்டிட்டி கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம்.
ரேட் ஓகேண்ணா. இப்போ பில்லை மட்டும் தனியாக கேட்டாங்கன்னா அது கூட அனுப்பு.
ஆனால் ஒரு பில்லோ கேட்டால் கூட கொடுக்கலாம்னா இது எட்நூறு கிராமுங்கண்ணா. இந்த பில்லோ மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் லைஃப் வரும். வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு. இதுவும் தான் ஒரு பில்லோ ஆர்டர் கொடுத்தா கூட ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆல் கஸ்டமர் வந்து உங்களை நேரில் கூட பார்க்கலாம் ஆசைப்படுவாங்க. நேரில் வரும்போது எங்கே வரது மட்டும் சொல்லுங்கள்.
ஆனால் கண்டிப்பாக நேரில் வரணும்னா நம்ம பவானிலேருந்து மேட்டூர் மெயின் ரோட்டில் குப்பிச்சிப்பாளையங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் உள்ளைங்கண்ணா. கண்ணாங்கடங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
நம்ம கஸ்டமர் வந்து குப்பிச்சிப்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் வந்து கூப்பிட்டாங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் போய் கூட்டிகிட்டே வந்துடலாம். கூட்டிகிட்டு வந்து நம்மளே நேர்லேயே அவங்க பெட்டு போகிறதுன்னு இருந்து கூட பார்த்துட்டு போட்டுங்கண்ணா.
ஓகே ஓகே. மொத்தமாக இது ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குங்க. உங்களால் டைரெக்டாக வரமுலாம் பரவாயில்ல. அண்ணனோடைய கான்டாக்ட் நம்ம கீழே போயிட்டு இருக்கு. கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். ஆல் ஓவர் இந்தியா எங்கே எங்கே வேணாலும் நீங்கள்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரிங்கண்ணா.
ஓகே. இங்கே எங்கே அப்ராட் கேட்டாலும் அப்ராட் அனுப்பிவிடுங்க.
ஆனால் எங்கே கேட்டாலும் ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்
இது தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட்டுக்குள்ள கொஞ்சம் கொரியர் சார்ஜ் அதிகம் வருது. அந்த காஸ்ட் மட்டும் அவங்க சேர்த்து கொடுத்தாங்கன்னா போதும். மற்றபடி ஒரே ரேட்டு தான்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோங்கன்னா ஃபியூச்சரில் வந்து ரேட்டு இன்க்ரீஸ் ஆனாலும் இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆனால் டிக்ரீஸ் ஆகலாம்.
ஆனால் இல்லைண்ணா, கண்டிப்பாக இந்த ஒன் இயருக்கு உங்கள் வீடியோ பார்த்துட்டு யார் கூப்பிட்டாலும் சரி இதே ரேட்டு கொடுக்க போகிறோம்.
ம் இதே ரேட்டு கண்டிப்பாக கொடுத்துருங்க.
இதே ரேட்டு கொடுக்க போகிறோம்.
நாலு பில்லோ ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாரு, பெட் கவர் கொடுக்குறாரு, பில்லோ கவர் கொடுக்குறாரு. கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அண்ணனை வந்து நம்பி நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். நல்ல ஒரு பெஸ்ட் மேனுஃபேக்சர் தான். ஸோ கண்டிப்பாக வாங்கிட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நல்ல வீடியோ மறுபடியும் மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye bye. அண்ணா நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.